எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் சரி, தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பார். சில டைமு தான் கவனிக்கிறது மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரியும் இருப்பார். இன்னும் சில டைமில் தான் கவனிச்சிட்டேன் அப்படிங்கிறத சூசகமாகவும் மற்றவங்களுக்கு உணர்த்துவார். அப்படி சில சம்பவங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது டைரக்டர் ஸ்ரீதர் புரட்சி தலைவரை வச்சு உரிமை குரல்ங்கிற படம் எடுக்கிறாரு. ஸ்ரீதருக்காக, அவருடைய நலத்துக்காக, அவர் கடன் பிரச்சனையெல்லாம் மீண்டு நல்லதொரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக புரட்சி தலைவர் ஸ்ரீதர் அவர்களுக்காக நடித்து கொடுத்த படம் உரிமை குரல். அதன் பிறகு மீனும் நண்பன் அப்படிங்கிற படத்தை புரட்சி தலைவருக்காக ஸ்ரீதர் டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படத்தில் ஒரு காட்சி பெங்களூர் பக்கத்தில் மங்களூரில் எடுக்கிறாங்க. இந்த படத்தில் டைரக்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு உதவி இயக்குனராக ஒருத்தர் வந்து சேர்றாரு. அவர் யார் தெரியுங்களா? புரட்சி தலைவரின் ஆஸ்தான மேக்கப் மேன் திரு பீதாராம் அவருடைய மகனும் பிரபல இயக்குனருமான, அதாவது சின்ன தம்பி, சந்திரமுகி, வல்லரசு போன்ற படங்களை இயக்கிய பி வாசு அவர்கள் ஸ்ரீதர் அவர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்றாரு. அப்போ அந்த மேங்களூரில் ஷூட்னு சொன்ன பார்த்தீங்களா மீனவன் படத்துக்கு, அது என்ன காட்சின்னா புரட்சி தலைவரும் லதாவும் சேர்ந்து ஆட பாடிக்கூடிய ஒரு டோயட் பாட்டு. என்ன பாட்டு தெரியுங்களா? கண்ணழகு சிங்காரிக்கு விழி இரண்டில் கண்ணி வச்சேன், காதலுக்கு சீதனமாய் இதயத்தையே கொண்டு வந்தேன், கண்ணே செந்தேனே திருநாள் கண்டேனே. இந்த பாடல் அங்கே ஷூட்டு. பாடலுக்கு நடிக்கிறதுக்கு புரட்சி தலைவரும் லதாவும் தயாராகிட்டாங்க. டைரக்டர் ஓகே ஸ்டார்ட் கேமரா சொல்லிடுறாரு. அந்த பாடல் காட்சி ஒலிக்குது. புரட்சி தலைவர் லதாவும் ஆடி பாடுறாங்க.
அந்த காட்சி எடுத்து முடித்த உடனே பிரேக்கு வந்து எல்லாம் உட்காந்துடுறாங்க. புரட்சி தலைவர் ஒரு சேரில் இப்படி உட்காந்துருக்கிறாரு, அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ரீதர் உட்காந்துருக்காரு டைரக்டர். இப்போது புரட்சி தலைவருக்கு பின்னாடி back side assistant director P Vasu நிற்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது டைரக்டர் ஸ்ரீதர்கிட்ட ஜாடையாக சொல்கிறாரு, அதாவது இந்த பாடலில் ஒரு சீன் க்ளோஸ்அப் ஷாட்டில் புரட்சி தலைவர் அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி வாய் அசைக்கலை, அதனால் அதை ரீடேக் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு ஜாடையில் அவர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ரீதர் என்ன சொல்கிறாருன்னா, வேண்டாம் இருந்துட்டு போகுது, இவ்வளோ பெரிய நடிகர்கிட்ட போய் நம்ம ரீடேக் கேட்டால் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. இதுவும் ஜாடையில் தான், வாயில் எந்த சத்தமும் இல்லை, இதெல்லாம் கண் ஜாடையிலேயே கை ஜாடையிலேயே நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது புரட்சி தலைவருக்கு பின்னாடி இருந்து டைரக்டர் பி வாசு ஏற்ற மாதிரி உட்காந்து தலைவருக்கு ஏற்ற மாதிரி உட்காந்துருக்கிற ஸ்ரீதர்கிட்ட சொல்கிறாரு. இவர் இல்லைங்க வேணாங்க எடுத்துடலாங்க, இந்த லிப் மூமெண்ட் சரி வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வேறு வழி இல்லாமல் ஸ்ரீதர் என்ன செய்கிறாரு, தலைவர்கிட்ட ஏங்க இந்த இப்போ எடுத்த இந்த ஷார்ட் இந்த பாடல் காட்சியை இன்னொரு முறை எடுத்துடலாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தலைவர் சிரிச்சிட்டு கேட்குறாரு, ஏன் என்னாச்சு அப்படிங்கிறாரு. அதுக்கு ஸ்ரீதர் சொல்கிறாரு, இல்லைங்க கேமரா கொஞ்சம் அப்படியே ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் இன்னொரு ஷார்ட் எடுத்துக்கலாங்கன்னாரு. ஓகே வாங்க அப்படின்ட்டு அதே மாதிரி அந்த கண்ணழகு சிங்காரிக்கு வெளியிரண்டில் கண்ணி வைத்தேன் அந்த பாடலை மறுபடியும் ஒலிக்க செஞ்சு இவங்க லதாவும் MGR ஆடி பாடுற மாதிரி அந்த சீனை எடுத்துடுறாங்க. நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் மனசில் ஒரு சந்தோஷம். மறுபடியும் எல்லாம் அது அது அந்த இது காட்சி முடிஞ்சுன்னு வர்றாங்க. அப்போ திடீர்னு புரட்சி தலைவர் பி வாசுக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. அதை கேட்டோன்னு அப்படியே வாசு வெள வெளத்து போயிடுறாரு. என்ன தெரியல சொல்கிறாரு, என்ன என்ன வாசு இப்போ உங்களுக்கு ஓகேவா, சரியாக வந்துருச்சா, லிப் மூமெண்ட்ஸ்லாம் கரெக்ட் ஆகிடுச்சா அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே பி வாசு அப்படி தூக்கி வாரி போட்டுச்சு. எப்படா நம்ம வாயில் பேசல பிடிக்கல, எதை பற்றி சொல்லவே இல்லை, நம்ம தலைவருக்கு பின்னாடி நின்று அவருக்கு முன்னாடி இருக்கிற ஸ்ரீதர் சார்ட்டு தான் சொன்னோம், இதை புரட்சி தலைவர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு, அப்பப்பா இவர் தான், இவர் என்ன இவர் இன்னும் முதுகெல்லாம் இவர் கண்ணா அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ நினைக்க ஆரம்பிச்சிட்டார்.
இன்னொன்று பாருங்க, அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் தன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத எவ்வளோ டீப்பாக கவனிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இவர் நினச்சி அப்படி அசந்து போகிறார் வாசு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய முதல் ஷாட்டு புரட்சி தலைவரை சந்திக்க வர்றாரு. அதாவது இவர் அச அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே, அதாவது நம்பியார் வந்து யார் நீ அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்குற மாதிரி அதுக்கு புரட்சி தலைவர் வசனம் பேசக்கூடிய அந்த வசனம் தான் இவர் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு பி வாசு. தலைவர் பேசுகிற வசனம் பாருங்க, உழைப்பவன் உயரணும், அந்த உழைப்புக்கேற்ற அவனுக்கு ஊதியம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி அதாவது உழைப்பினுடைய தத்துவத்தை பேசுகிற மாதிரியான ஒரு டைலாக்கு. உழைப்பவன் உயரணும், அந்த உழைப்புக்கேற்ற பலன் அவனுக்கு கிடைக்கணும் இப்படின்ற ஒரு கொள்கையை, சிறப்பான கொள்கையை வச்சிருக்கக்கூடிய சாதாரண மனிதன் தான் அப்படிங்கிற மாதிரி தலைவர் பேசக்கூடிய ஒரு டைலாக்கு. அதாவது இதில் என்னன்னா அந்த டைலாக்கு இவர் மனசில் பதிஞ்சு போயிடுச்சு. அதாவது தலைவர் சொல்கிற உழைப்பவன் உயரணும், அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் அவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்லும்போது, ஆக அந்த உழைப்பால் தான் ஒரு மனிதன் உயர முடியும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அந்த இடத்துல சொல்கிறது இவர் மனசில் பதிஞ்சதுனால அதை இன்னைக்கு வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டு உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு என்னால் இந்த அளவுக்கு ஒரு டைரக்டராக நான் உருவாக முடிஞ்சதுங்கிற மாதிரி புரட்சி தலைவர் வந்து பெருமிதமாக சொல்கிறாரு. இன்னொன்று பாருங்கள், புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அவர் ஒரு கடவுள், இன்னமும் நாங்கள் அவரை கடவுளாக தான் நினச்சி பூஜிச்சுட்டு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி பி வாசு அவர்கள் புரட்சி தலைவர் பற்றி சொல்கிறார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் அதாவது ஏர்போர்ட்டில் ஒரு ஷூட். அது என்னன்னா, புரட்சி தலைவர் டபுள் ஆக்ட் நடித்த நாளை நமதனுடைய ஷூட்டு பெங்களூர் ஏர்போர்ட்டில் நடக்குது. அதாவது ப புரட்சி தலைவர் ஷூட்னாவே தெரியும், எங்கேனாலும் மக்கள் வெள்ளம் சும்மா அப்படியே அலையென திரண்டுருவாங்க, ஜனக்கடல் அப்படியே நிரம்பி வழியுது. இருந்தாலும் அதெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு அந்த ஷூட்டு எடுக்க தலைவர் தயாராக இருக்கிறாரு, டைரக்டர் இருக்காரு, கேமராமேன் எல்லாம் கரெக்டாக இப்போ அவர் ரோலிங் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்கிற சீன் தான். அந்த டைம் பார்த்து தலைவர் வந்து வேறு ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு ஏறாத நில்லு, ஏறாத நில்லு, ஏறாத நில்லு அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா திடீர்னு இப்படி ஷூட் ஆரம்பிக்க போகிறோம், திடீர்னு தலைவர் வந்து ஏறாத நில்லு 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 சொல்கிறாரு, யாரை சொல்கிறாரு அப்படின்னு எல்லாம் திரும்பி பார்த்தா ஒரு மின் கம்பத்து மேலே ஒரு ஏ ஒரு இளைஞர் வந்து மேலே டப டப டபன்னு ஏறிக்கிட்டு இருக்கிறார். அப்படி இவங்க எல்லாம் அங்கே பார்க்குறாங்க, ஐயோ இன்னும் கொஞ்சம் பக்கம் போய் ஒரு உயிருக்கு ஆபத்தாயிரம்னு எல்லாத்துக்கும் ஒரு நடுக்கம். உடனே தலைவர் உடனே கூட இம்மீடியட்டாக உதவியாளர் அனுப்பி அவரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க. கீழே இறக்கி அந்த வாலிபனை கூட்டிட்டு வர்றாங்க. புரட்சி தலைவர் பக்கத்தில் வந்த உடனே நீ யார் என்னன்னு கேட்குறாரு. நான் ஒரு குதிரை வண்டிக்காரங்க, உங்களுடைய ஷூட்டிங் இன்னைக்கு தெரிஞ்சுது, எப்படியாவது உங்கள் முகத்தை நான் பார்க்கணும் தான் கூடியாந்தேன். அவர் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட நீ ஒரு விஷப்பரிச்சையில் இறங்குறியே, ஏதாவது ஒன்றுன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி நீ செய்யலாமா, நீ செஞ்ச தப்பு இல்லையா, இனிமேல் இந்த மாதிரி நீ தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிறாரு. அதுக்கு அந்த குதிரை வண்டிக்கார இளைஞர் சொல்கிறாரு, அண்ணே உங்கள் முகத்தை நான் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னு எவ்வளோ ஆவலாக இருந்தேன். ஆனால் இந்த இவ்வளோ பெரிய ஜனத்திரல்ல இந்த கும்பலில் உங்கள் முகம் எனக்கு தெரியல. இருந்தாலும் என் மனசை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது என் தலைவன் முகத்தை பார்த்துடணும் பார்த்துடணும் பார்த்துடணுன்னு நான் அதனால தான் நான் மேலே ஏறியாவது உங்கள் முகத்தை பார்த்துடக்கூடாதா அப்படின்னு நான் மேலே ஏறினேன். அங்கே எனக்கு க மின்சார கம்பம் இருந்துச்சா, அதை தொட்டால் ஷாக் அடிக்குமா, அதனுடைய என்ன ஏதுன்னு கூட நான் நினைக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுடைய முகத்தை நான் என் கண்ணார பார்க்கணும், அந்த ஒரு எண்ணம் தான் என் மனசில் இருந்துச்சு அப்படின்னு மறுபடியும் சண்டை போடுறாரு. அதுக்காக நீ இப்படி தான் செய்வியா, உனக்கு உயிர்னா ச சாதாரணமாக போச்சா, ம் இனிமேல் இது உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இந்த மாதிரி நீ எப்பயுமே செய்யக்கூடாது அப்படின்னு அவரை கண்டிச்சுட்டு அப்படியே இந்த இளைஞன் சொன்னதை கேட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. என்னடா இப்படிலாம் நான் நம்ம மேலே ஒரு இதாக இருக்கிறாங்களேன்ட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அவருக்கு ஒரு சேரை கொண்டு வர சொல்லி உட்கார வச்சு, இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் இந்த முழு படப்பிடிப்பை நீ பாரு அப்படின்னு படத்தை அந்த முழு படப்பிடிப்பையும் பார்க்க வைக்கிறாரு. அந்த படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் தான் என்னென்ன சாப்பிட்டோமோ எல்லாத்தையும் அவருக்கு சாப்பாடு வைக்கிறாரு. அதாவது உட்கார வச்சுட்டாரு ஷூட்டிங் பார்க்க, வயிற்றுக்கு உணவு கொடுத்துட்டாரு. அந்த இளைஞனோட இவரும் ஃபோட்டோவும் எடுக்க வச்சிடுறாரு. போகும்போது இதை கையில் செலவுக்கு வச்சுக்கின்னு ஒரு ஐநூறுரூவா பணத்தையும் கொடுத்து அனுப்புகிறாரு. ஏங்க இதை விட அந்த இளைஞனுக்கு என்ன வேணுங்க? தான் வாழ்நாளில் ஏதாவது ஒரு தூரத்தில் இருந்தாவது புரட்சித்தலைவர் முகத்தை பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினச்சதுக்கு இவ்வளோ இதை செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. சேரில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு ஃபோட்டோ எடுக்க வச்சு படப்பிடிப்பை முழுசாக பார்க்க வச்சு கடைசியில் போகும்போது காசையும் கொடுத்து அனுப்புகிறாருன்னா, அப்பா சாமி என் தெய்வமே என் மக்கள் திலகமே அப்படின்னு ஒரு மனதார அப்படியே அவர் ம மனம் நிறைஞ்சு அவர் வீட்டுக்கு போகிறார். ஆக புரட்சி தலைவர் பார்த்தீங்க, அதுதாங்க புரட்சி தலைவர். தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எங்கே ஒரு சின்ன தப்பு ஒரு ஆபத்து வந்துடுதோ அதை கவனம் செலுத்தி அதை தீர்வு காண்றாரு பார்த்தீங்களா?
அதனால தாங்க இன்னமும் புரட்சி தலைவர் MGR அவர்கள் நம்ம இதயங்களை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.